Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே சீரியஸில் தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரியஸில் என்னெல்லாம் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா T N P S C group four group two T N U S R B நேரத்தில் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் பிசி எக்ஸாமில் கேட்கப்படுற பொதறிவு பகுதியில் அடிக்கடி கேட்கப்படுற, அதாவது பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் பொதறிவு பகுதி வந்து கேட்பாங்க இந்த எக்ஸாம்ஸ்லாம். ஸோ இப்போ பத்தாம் வகுப்பு தரத்தில் இந்த ஜிகே சீரியஸில் முக்கியமான தலைப்பின் கீழே தான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன தலைப்பின் கீழே போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள்ன்ற தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரிஸ்லாம் மேக்ஸிமம் எந்தெந்த டாப்பிக்ல இருந்தெல்லாம் கொஷின் வருமோ அந்தந்த டாபிக்ஸ்லாம் தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவரையும் போட்டிருக்க வீடியோவை பார்க்காதவங்க வந்து ஜிகே சீரிஸோட பிளேலிஸ்ட்டை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்ப்போம், தமிழ்நாட்டில் வேளாண் பருவங்கள். ஸோ தமிழ்நாட்டில் இருந்து என்னென்ன வேளாண் பருவங்கள்லாம் இருக்குது, அது அந்த வேளாண் பருவங்களில் என்னெல்லாம் நம்ம விதைப்போம், என்னெல்லாம் அறுவடை செய்வோம், அந்த பருவத்தில் வந்து என்னெல்லாம் பயிர்களை வந்து நம்ம விளைவிப்போன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தமிழ்நாட்டில் வேளாண் பருவங்கள் ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டின் வேளாண் பருவம் எதை பொறுத்து அமைகிறது? ஸோ தமிழ்நாட்டில் வந்து வேளாண் பருவங்கள் வந்து எதை பொறுத்து அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பநிலை மற்றும் மண்ணின் ஈரப்பதம். ஸோ வெப்பநிலை சு வெப்பநிலையும் மண்ணோட ஈரப்பதமும் தான் நம்மளுடைய வேளாண் பருவத்தை வந்து நி தீர்மானிக்குது. அடுத்து தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள் எத்தனை வகையாக உள்ளது? ஸோ தமிழ்நாட்டில் இருக்க வேளாண் பருவங்கள் வந்து எத்தனை வகையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகைகள் வந்து இருக்குது. தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்கள் என்னென்ன? ஸோ மூன்று இருக்குன்னு பார்த்துட்டோம், என்னென்ன பருவங்கள் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சொர்ணாவரி, சம்பா, நவரை இந்த மூன்று வேளாண் பருவங்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து நிலவுகிறது. அடுத்து சித்திரை பட்டம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? ஸோ சித்திரப்பட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். ஸோ சித்திரப்பட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ணாவரி பருவத்தை தான் சித்திரப்பட்டம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து சொர்ணாவரி பருவத்தில் விதைக்கும் காலம் என்பது எது? ஸோ சொர்ணாவரி பருவத்தில் விதைக்கும் காலம், அதாவது சொர்ணாவரி பருவத்தில் வந்து நம்ம எப்போ எந்த மாதங்களில் வந்து விதைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களில் தான் சொர்ணாவரி பருவத்தில் வந்து விதைப்போம். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயரில் வந்து இந்த பருவ ரிலேட்டடான கொஷின் வந்து நிறையவே கேட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த பருவத்தில் எப்படி எந்தெந்த மாதங்களில் விதைப்போம், எந்த பருவத்தில் எந்த மாதங்களில் அறுவடை செய்வோம், ஸோ அந்த பருவத்தில் என்ன பயிர் வந்து விளைவிப்போன்றது வந்து எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்குறாங்க. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொர்ணாவரி பருவத்தில் விதைக்கும் காலம் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களில் தான் விதைப்போம். சொர்ணாவரி பருவத்தில் அறுவடை செய்யும் காலம் என்பது எது? ஸோ சொர்ணாவரி பருவத்தில் வந்து அறுவடை காலம் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் தான் அறுவடை வந்து செய்வோம் சொர்ணாவரி பருவத்தில். ஸோ சொர்ணாவரி பருவத்தில் விளையும் முக்கிய பயிர்கள் என்ன? சொர்ணாவரி பருவத்தில் என்னென்ன பயிர்கள்லாம் முக்கியமாக விளையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி மற்றும் திணை வகைகள். ஸோ பருத்தி மற்றும் திணை வகைகள் எந்த பருவத்தில் விளையும் அப்படின்னு கேட்டாங்கன்னா சொர்ணாவரி பருவம் அப்படின்னு வந்து கரெக்டாக கிளிக் பண்ணிடணும். ஆடிப்பட்டம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? ஸோ வந்து சித்திரை பட்டம் தான் சொர்ணவரின்னு பார்த்தோம். ஆடிப்பட்டம் அப்படின்னா என்ன? ஆடிப்பட்டம் என்று அழைக்கப்படும் பருவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பருவம். ஸோ சம்பா பருவத்தை தான் ஆடிப்பட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ சம்பா பருவத்தில் விதைக்கும் காலம் என்பது எது? ஸோ சம்பா பருவத்தில் வந்து ஜூலை ஆகஸ்ட் மந்தில் ஆகஸ்ட் மாதங்களில் தான் விதை விதைப்பது என்பது நடக்கும்.
அடுத்து சம்பா பருவத்தில் அறுவடை காலம் என்பது எது? ஸோ சம்பா பருவத்தில் எப்போ அதை அறுவடை செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் தான் அறுவடை செய்வோம். ஸோ சம்பா பருவத்தில் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து விதைப்போம். சம்பா பருவத்தில் ஜனவரி பிப்ரவரியில் வந்து அறுவடை வந்து செஞ்சுருவோம். ஸோ சம்பா பருவத்தில் விளையும் முக்கிய பயிர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் மற்றும் கரும்பு. ஸோ நெல் மற்றும் கரும்பு எந்த பருவத்தில் வந்து விளையுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சம்பா பருவம்னு கரெக்டாக போடணும். சம்பா பருவம்னு போடணும், இல்லை ஆடிப்பட்டம்னு போடணும். ஸோ ஆடிப்பட்டம் சம்பா பருவம்னு ரெண்டும் ஒன்று தான். அடுத்து நவரை பருவத்தில் விதைக்கும் காலம் என்பது எது? ஸோ நவரை பருவத்தில் விதைக்கும் காலம்ன்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதம். ஸோ நவம்பர் டிசம்பர் மாதத்தில் தான் நவரை பருவத்தில் வந்து விதைப்போம். நவரை பருவத்தில் அறுவடை செய்யும் காலம் என்பது எது? பிப்ரவரி மார்ச். ஸோ வந்து விதைக்கிறது வந்து நவம்பர் டிசம்பர், அறுவடை வந்து பிப்ரவரி மார்ச்சில் வந்து அறுவடை செஞ்சுருவோம். ஸோ நவரை பருவத்தில் வந்து விளையும் முக்கிய பயிர்கள் பார்ப்போம். நவரை பருவத்தில் விளையும் முக்கிய பயிர்கள் என்ன? பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி. ஸோ நவரை பருவத்தில் விளையும் முக்கிய பயிர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி. இந்த பயிர்கள்லாம் தான் நவரை பருவத்தில் வந்து விளையுது. ஸோ வந்து பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி எல்லாம் எந்த பருவத்தில் விளையுது அப்படின்னு ரிவர்ஸில் கேட்டாங்கன்னா நவரை பருவம்னு கரெக்டாக போட தெரியணும். ஸோ சித்திரை பட்டம்னா சொர்ணாவரி, சம்பா பட்டம்னா ஆடிப்பட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நவரைனா நவரை தான். ஸோ எந்தெந்த கா எந்தெந்த மாதங்களில் வந்து விதைப்போம், எந்தெந்த மாதங்களில் அறுவடை செய்வோம், என்னென்ன பயிர்கள்லாம் முக்கியமாக விளையுதுன்றதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அடிக்கடி கேட்டுருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஜிகே சீரியஸில் இருக்க வீடியோஸை பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.